சபரினா கூட சேர்த்து பேசுனது இவன் தான். அவ அப்பயே அங்க கட் பண்றா, எனக்கு பிடிக்கல, இது ஏன் ஓவரா பேசுறீங்க இப்படின்னா. உடனே அவர் உடனே அவர் சொல்றாரு, நான் அப்படி சொல்லல பாரு, எல்லாரும் பொதுவா சொல்ற மாதிரி தான் பாரு சொன்னேன், இதுதான் பாரு சொன்னேன். உடனே ஜஸ்டிஃபிகேஷனுக்கு ஒன்னா வருவான்ல சபரி, அதை தான் வைப்பான். அதே மாதிரி தான் அந்த ரெட் கார்பெட்டுக்கும் அந்த உன் அப்புறம் இன்னொரு டாஸ்க்ல இருந்து ஒரு ப்ரோமோ வந்துச்சு. அதுல என்ன வந்துச்சு, ஒரு டாஸ்க் கொடுத்துருக்காரு பிக் பாஸ், அதுல உன்னை யாருக்குமே பிடிக்காது பாருன்னு ஒன்று சொல்லியிருக்கான். அது ஏன் நீ அதை சொல்ல உனக்கு என்னடா தகுதி இருக்கு, நீ வெளியில வந்து பாரு உன் பொய்ஷி எவ்வளவு கிழியுதுன்னு. எப்போ வீக்கெண்ட்ல அந்த குறும்படம் போட்டாங்களோ உன் பொய்ஷி சுத்தமா ஒண்ணுமே இல்லைன்னு ஆயிடுச்சு, ரைட்டா? நீ அவளை சொல்லாத, அவளை யாருக்கும் பிடிக்காதுன்னு. அவளுக்கான ஒரு ஃபேன்ஸும் ஒரு கூட்டமும் இருக்கதான் செய்யுது. மனுஷ தன்மையோட இருக்கவங்க, மனசாட்சியோட இருக்கவங்க, அந்த பொண்ணு பக்கமும் ஏதோ ஒரு நியாயம் இருக்கான்னு பாக்குறவங்க இருக்கதான் செய்யறாங்க. நீ சொல்லாத அவளை யாருக்கும் பிடிக்காதுன்னு, புரியுதா? அப்படியே வந்து உன் வளர்ப்பு சரியா, வளர்ப்பை பத்தி பேசக்கூடாதுன்னு சொன்ன விஜேஎஸ் இந்த வார்த்தையை கேட்கணும். ஏன்பா வளர்ப்பை பத்தி பேசும்போது கேட்டீங்க, உங்களுக்கு கேட்க நியாயம் தெரிஞ்சிச்சுல, விக்ரம் பக்கம் இருக்க நியாயம். இப்போ உன்னை யாருமே உன்னை யாருக்குமே பிடிக்காது பாருன்னு ஒருத்தன் சொல்றானே, அந்த ரைட்ஸ் அவனுக்கு யார் கொடுத்தது? அந்த பொண்ணை பிடிக்குது பிடிக்கலாம், அந்த பொண்ணு வீட்டாளுங்க அதை பார்ப்பாங்கல்ல, அவங்க எவ்வளவு ஃபீல் பண்ணுவாங்க, அந்த வீட்டாளுங்க எவ்வளவு ஃபீல் பண்ணுவாங்க. இல்லைன்னா அவளுக்கான ஒரு ஃபேன்ஸ் இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஒரு கோவம் வரும்னா, அவளுக்கும் ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்ட் இருக்குன்னா, நீ யாரு அவளை பிடிக்காதுன்றதுக்கு? இதுல இன்னொரு இடத்துல அவன் இன்னொன்னு வேற சொல்றாங்க, இன்னொரு இடத்துல அவன் இன்னொன்னு வேற சொல்றாங்க. அவ அவ வந்து ஏதோ ஒரு ஸ்கிட் பண்ணா, இப்போ ஒண்ணுமே இல்லை, அமித்தும் பார்வு பார்வும் கூட அந்த ஸ்கிட் பண்ணாங்க இல்லைங்களா? நீ டீ வந்து மறு இது மதுரையில வந்து ஒரு ஒரு ஒய்ஃப் வந்து ஹஸ்பண்டுக்கு எப்படி டீ டீ கொடுப்பாங்களோ அந்த மாதிரி லாங்குவேஜ்ல ஒன்று சொல்லு, அந்த ஸ்லாங் பேசலான்னு ஒன்று சொன்னார்ல, அந்த மாதிரி சபரிக்கிட்டையும் அவ ஏதோ ஒன்று சொல்லியிருக்கா போல, இந்த மாதிரி லவ் கண்டட்டும் அந்த மாதிரி ஏதோ ஒன்று பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து உனக்கு உனக்கு ஓகேனா ஓகேன்னு சொல்லி, இல்லைனா இல்லைன்னு சொல்லு. அதை விட்டுட்டு அது அப்போ ஒன்றும் சொல்லாம, அதை நான் ஆக்சுவலாக பார்க்கல, நடந்தது அவன் பேசினதான் நான் கேட்டேன், அந்த அந்த இடம் நான் பார்க்கல, மிஸ் பண்ணிட்டேன். அவன் வந்து அவன் டீம் கிட்ட சொல்றான், அந்த ஃப்ளஷ் ஃபைட்டர்ஸ், அதாவது அந்த பாத்ரூம் கிளீனிங் டீம் கிட்ட, அவ அது மாதிரி ஒன்று சொன்னா, ஒருவேளை அவ அந்த மாதிரி ஸ்கிட் ரெடி பண்ணிட்டு என்கிட்ட வந்தானே என்னை காப்பாத்தி விட்டுருங்க, நான் அந்த இடத்துல இருந்து எஸ்கேப் ஆயிடுறேன் அப்படின்றான். ஏன்னா நீ பெரிய மன்மதராசாவா, உங்ககிட்ட தேடி தேடி வந்து அந்த பொண்ணு லவ் கண்டென்ட் கேக்குதா? அந்த பொண்ணு ஏன் அப்படி தப்பாவே ப்ரொஜெக்ட் பண்றீங்க? நான் கேட்கறேன், முதல் வாரத்துல இருந்து அதே பண்றீங்களே என்ன? நீ நான் தொடாம பொண்ணுங்களை கேம் ஆடுவேன்னு சொல்ல, நான் தள்ளி விட்டு ஆடுவேன், ரைட்டா? நான் ரொம்ப நாசுக்கா ஆடுவேன், எங்க அம்மா நல்ல விதமா தான் வளர்த்தாங்கன்னு ஒருத்தன் சொல்லுவான், நான் பின்னாடி பாய்ஸ்னஸ்ன்னு சொல்லுவான். இதுதான் உங்க நாசுக்கா வளர்த்த விதம். அப்புறம் கழுத்துல மிதிக்கிறது தானே, மேன் ஹேண்ட்லிங் பண்றது தானேன்னு ஒன்று ஒருத்தன் சொல்லுவான். அதுதான் நல்ல நல்ல விதமா அவங்க வீட்டுல அவனை வளர்த்த லட்சணம் போல. இப்ப திருப்பி அதே கேமை கையில் எடுத்து அவ கேரக்டர் வந்து திருப்பி திருப்பி சொல்றீங்க, அவ அது மாதிரி வந்து லவ் கண்டென்ட் அப்படி வந்து நான் வந்து என்னை எஸ்கேப் பண்ணி விட்டுருங்க அப்படின்ற. அப்போ அவ்வளோ நாசுக்கா உன் மரியாதை நீ காப்பாத்திக்கணும், இல்லை அந்த பொண்ணு தப்புன்னு ப்ரொஜெக்ட் பண்ற இடத்துல நீ அந்த லூஸ் மோஷன் போறது, அவ ட்ரெஸ் நனைஞ்சிருச்சுன்னு சொன்னதை நீ ஏன் ஊதி பெருசாக்கி அந்த மாதிரி பேசுற? அதுதான் காமெடியா? மத்தவங்களை ஹர்ட் பண்றதுதான் காமெடியா? இதுல இன்னொருத்தன் இருக்கான்ல, சந்து கேப்ல சிந்து பாடுறவன், அவன் விக்ரம். இப்போ வந்து பிக் பாஸ் நான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல சொல்லும் போது யாருமே டீம் லீடர்ன்ற மாதிரி யாருக்குமே எதுவும் சொல்லல, மூணு டீம் தனித்தனியா பிரிஞ்சுட்டாங்க. ஆனா இப்போ கொஞ்ச நேரம் போயிடுச்சு வந்து டாஸ்க்கு, அவங்கவுங்க வந்து யார் லீடர்ஷிப்புன்றதை அவங்கவுங்க டீமுக்குள்ள டிசைட் பண்ணி சொல்லுங்க, செல்ஃப் ஓட்டிங்கும் இருக்கு அப்படின்னு பிக் பாஸ் சொல்லிட்டாரு. இந்த கிச்சன் டீம்ல சாண்ட்ரா வரட்டும்னு சொல்லி எல்லாரும் ஒரே இதுவா பேசிட்டு சொல்லிட்டாங்க சாண்ட்ரான்னு சொல்லிட்டு. அந்த விக்ரம் டீம் இருக்குல்ல, அதை நான் ஆட்டு மந்த கூட்டம் தான் சொல்லுவேன். ஏன்னா அந்த டீம்ல இருக்கிறது யார் யார்? விக்ரம், சுபி, கமருதீன், பிரஜனு, அப்புறம் இன்னும் ஒன்று இருக்கே, ஆ கெமி, இதுக்கு எதுக்குமே மூளை கிடையாது, எல்லாத்துக்குமே மேல் மாடி காலி. சுபிக்கு என்ன இருக்கு, அதுக்கு தனியாக game ஆடினா மாட்டிக்குவோம், பிரச்சனை இல்லாமல் ஆடணும், யார் கூடயாவது ஒட்டிக்கிட்டே ஆடணும். ஒன்று. கமருதீன் அவன் மேல் மாடி காலி, அவனுக்கு கேமே புரியாது. இப்போ வரைக்குமே இந்த டாஸ்க்ல என்ன போகுதுன்னு அவனுக்கு பாதி புரிஞ்சுதா புரியலையானே தெரியாது. கெமி அந்த மாதிரி இருக்கிற இடம் தெரியாம game ஆடுவாங்க ஒன்று. அதுக்கப்புறம் அவன் இருக்கானே, அவன் பிரஜன், அவன் பொண்டாட்டி பேச மட்டும்தான் கேட்டுட்டு game ஆடுவான். பொண்டாட்டி கிச்சன் டீம்ல இருக்கு, இப்போ அவனுக்கு game ஆட முடியாது. அதுல அந்த டாஸ்க்ல அவன் பொண்டாட்டி என்ன பண்ணுச்சுன்னா அவனுக்கு இப்போ காதும் கேட்காது, பேசவும் மாட்டான்னு, சுத்தமாக பேசுறதுக்கான விஷயமே இல்லாமல் அவன் சுத்தமாக பேசாத மாதிரி ஒரு கேரக்டர் அவன் பண்ணிட்டு இருக்கான். இருந்தாலும் இது அந்த கேப்டன்சிக்கு அவன் பேசலாம் ரைட்டா. இருந்தாலும் அப்போ வந்து செல்ஃப் ஓட்டிங் பண்ணலான்னு சொல்றதே பிக் பாஸ் என்ன சொல்றாருன்னா, அவங்கவுங்களுக்கான ஸ்டாண்டை எடுங்க, ஈஸியா வந்து ஓட்டிங் போட்டு இவங்களா ஓட்டிங்னு சொல்லாதீங்க, ஒரு ஸ்டாண்டை எடுத்து நானும் கேப்டன் ஆவேன், எனக்கும் சான்ஸ் வேணும், நானும் ஸ்டாண்ட் எடுப்பேன் எனக்காகன்னு ஒரு ஸ்டாண்ட் எடுங்கன்னு தான்டா சொல்றாரு முட்டாளுங்களே. அது கூட உங்களுக்கு புரியல. இந்த செல்ஃப் ஓட்டிங் பண்ணலாங்கிற விஷயம் போன சீசன்ல மஞ்சரிக்கான கேப்டன்சியை அப்படி மாத்திச்சு ஒரு டாஸ்க்ல. தீபக்கா மஞ்சரியா, தீபக்கான் மஞ்சரின்னு வரும்போது மஞ்சரியோட அந்த செல்ஃப் ஓட்டிங்குன்ற அந்த ஒரு விஷயம் வந்தது. ஜாக் அந்த நேரத்துக்கு மஞ்சரிக்கு அகேன்ஸ்டா இருப்பாங்க. அப்ப எழுந்து சொன்னது ராணவ் தான் சொல்லியிருப்பான். அது என்ன மஞ்சரி சொன்னோன்னே வேணான்னு சொல்றீங்க, தீபக் சொன்னோன்னே வந்துட்டு ஓகேன்னு சொல்றீங்கன்ற மாதிரி அந்த அந்த பிளாஸ்மால அந்த கேப்டன்சி டாஸ்க்குக்கான ஓட்டிங்கை தலைக்கீழே திருப்பி போடும். அப்பதான் மஞ்சரி வருவாங்க ஓட்டிங்ல. ஸோ அந்த செல்ஃப் ஓட்டிங்குன்ற விஷயம் ஒரு டாஸ்க்ல அவ்வளோ முக்கியம். ஒரு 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 கேப்டன்சிக்கோ இல்லை ஒரு பெஸ்ட் பெர்ஃபார்மருக்கோ அவ்வளோ முக்கியம்னா இது கையில் எடுத்து லட்டு மாதிரி கொடுக்குறாரு பிக் பாஸ் செல்ஃப் ஓட்டிங் பண்ணலான்னு. அப்போ கூட இவனுங்க முட்டாளுங்க எடுத்து அவன் விக்ரம் கிட்ட அப்படியே அழுங்காம குலுங்காம கொடுத்துட்றானுங்க. பார்த்தா சுத்தி இருக்கிறதுலாம் முட்டாள் கூட்டம் அஞ்சு இருக்கு. அவன் நல்லா மேனிப்புலேட் பண்றாங்கங்க. விக்ரம் செம்மையா மண்டே கழுவுறான். நாமினேஷன்லயுமே அந்த பிரஜன் சாண்ட்ரா பத்தி விஷயம், அப்புறம் கமருதீன் பத்தி, கமருதீன் அரோரா கிட்ட பார்வதி பத்தி பேசுற விஷயமாகட்டும், சுபிக்ஷாவை மேனிப்புலேட் சுபிக்ஷா மேனிப்புலேட் பண்றாலும் முட்டாள் இல்லைன்னு வச்சுக்கோங்க. இருந்தாலும் அவனோட தாட்ஸையும் இதையும் அவன் நல்லாவே மண்டையை கழுவுறான். பச்சையா தமிழ்ல சொல்லணும்னா எல்லாரும் மண்டையும் அவன் கழுவிட்டு இருக்கான். சபரி வந்து தான் நல்லவன் ஒரு game ஆடுறான். எஃப்ஜே வந்து எனக்கு என்ன தேவைன்றதை அவன் தெளிவா ஆட்டிட்டு அவன் திமிர்த்தனத்துல ஒண்ணு காட்டுறான். கனி வந்து கன்னிங்கா ஒண்ணு பண்றாங்க. இவன் இருக்கான்ல, இவன் நல்லவன் மாதிரியே வேஷம் போட்டு அந்த மங்குனி அமைச்சர்னு அவனுக்கு அதான் பேர் வச்சிருக்கான். ஆனா ஆக்சுவலா மங்குனி அமைச்சர் இல்ல, அவன் மாஸ்டர் பிளான் போட்டுட்டு இருக்கான், மேனுப்புலேட் கேம் ஆடிட்டு இருக்கான். மேனுப்புலேட்டர், என்ன சொல்றது, ஹீஸ் அ டிப்பிக்கல் மேனுப்புலேட்டர்னு தான் சொல்லணும். அப்படி ஒரு மேனுப்புலேஷன் கேமா அவன் ஒரு வாரமா ஆடிட்டு இருக்கா, எல்லாரும் மண்டையை கழுவுறது. அதாவது அவன் டைரக்டா போய் இவங்களை நாமினேட் பண்ணுங்க, எனக்கு இவங்களை பிடிக்கல, இவங்க இப்படி ஆடுறாங்கன்னு சொல்றது இல்ல, எனக்கு இப்படி தோணுது, இல்ல இது இப்படி போகுது அப்படின்னு ஒரு ஃப்ளோல சொல்றான். சுத்தி இந்த வினோத் மாதிரி இருக்க ஆட்டும் அந்த கூட்டமோ, கெமி மாதிரி இருக்க முட்டாள் கூட்டமோ, இல்லைன்னா வந்து கமருதீன் மாதிரி இருக்கிற அந்த மேல்மாடி காலியா இருக்கிற டாஸ்கே புரியாது அவனுக்கு. முட்டாளுன்னு நான் சொல்ல மாட்டேன் கமருதீனை, டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் அவனுக்கு மேல்மாடி காலி தான். மற்ற கண்டென்ட் எப்படி கொடுக்கணும்னு அடல்ட் கண்டென்ட்லாம் நல்லா தெரியும், லவ் கண்டென்ட்லாம் நல்லா தெரியும். ஆனால் டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் அவன் மேல்மாடி காலி தான். அப்போ விக்ரம வந்து இப்போ ஒரு லீடர்ஷிப்க்கு போட்டி போடணும்னாலே எப்போ ஆமாசாமி சொல்லுவாங்கன்னு யோசிச்சு பாருங்களேன். எனக்கு அந்த லீடர்ஷிப் வந்தால் நான் என்னென்ன பண்ணணும்னு எனக்கு ஒரு புரிதல் இல்லாதப்போ, இல்லை அதுக்கான ஸ்டாண்ட் எனக்கு எடுக்க தைரியம் இல்லாதப்போ, அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி என்னால் பண்ண முடியுமான்னு எனக்கே ஒரு கான்ஃபிடன்ஸ் இல்லாதப்போ தான் மற்றவங்க யாரோ சொல்லும் போது சார் அவனுக்கு சொல்லி அவன் சொல்கிறத செஞ்சுட்டு போயிடலாமே, நம்ம எதுக்கு இதை மண்டைக்குள்ளே போட்டு யோசிச்சுக்கணும், இதுக்கு இவ்வளோ வந்து மல்லு கட்டணும், அவன் அவனுக்கு அவனுக்கு ஓட்டு போட்டால் அவன் சொன்னால் செஞ்சுட்டு போயிடலாம் அப்படின்ற இடத்துல தான் அந்த லீடர்ஷிப்பை ஈஸியாக விட்டு கொடுத்துருவாங்க.
எனக்கு வேணும்னு சண்டை போடுறவங்க அவங்களுக்கு ஒரு ஸ்டாண்ட் எடுப்பாங்க. அப்போ உங்களுக்கு ஒரு ம மண்டையில ஏதாவது இருந்தால் தான் நீங்கள் அந்த ஸ்டாண்ட் எடுப்பீங்க. அதை எடுக்கவே தேவையில்லைன்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா உங்கள் மேல் மாடி காலின்னு தான் அர்த்தம். ஸோ அப்படி ஒரு இடத்துல தான் பிக் பாஸ் சொல்றாரு செல்ஃப் ஓட்டிங் பண்ணிக்கலான்னு. ஸோ நீங்களும் உங்கள் கேப்டன்சிக்கோ உங்கள் சர்வைவலுக்கோ உங்கள் செல்ஃப் ஸ்டாண்டோ எடுக்கலான்னு சொல்றாரு. எங்க குறைஞ்சபட்சம் அந்த ரம்யா எடுக்கிறாங்க சபரிக்கு எதிராக. அப்போ ரெஸ்ட் ரூம் டீம்ல சபரியை சொல்லிடலாம், இல்லைன்னா அமித் சொல்லான்றப்போ நான் எனக்கான ஓட்டிங்கை நான் போட்டுக்கிறேன், எனக்கு யாருக்கும் போட இஷ்டம் இல்லைன்னு அவ தான் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்ட் எடுக்கிறா. அதுக்கப்புறம் சபரியும் வேற வழி இல்லாமல் ரம்யாக்கு போடுறான். அது ஜெயிக்கிறோம் ஜெயிக்கலன்றது அப்புறம், ஆனா நிப்பன்னு ஒரு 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 கான்ஃபிடன்ஸ் இருக்குல்ல, இல்ல நிக்கணும்னு ஒரு புரிதல் இருக்குல்ல, அது இந்த விக்ரம் கூட்டத்துல யாருக்குமே இல்லை. சுத்தி இருந்த அந்த சுபிக்ஷன்லாம் அப்படியே உடனே அவன் சொல்லிடுறான். உடனே விக்ரம் என்ன சொல்லிடுறான்னா, இப்போ வந்து எல்லாருமே டீமா சேர்ந்து பண்ணும்போது என்ன நிக் அவன் அதுலயே இன்னொன்னு சொல்றான், ஏற்கனவே எனக்கு மேனேஜர் போஸ்ட் வந்து அதை நான் விட்டுட்டு சரியா பண்ண முடியாம போயிடுச்சு, இன்னொரு சான்ஸ் எனக்கு கிடைச்சா நல்லா இருக்கும், அதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்னா அதை அப்பட்டமா சொல்லி கேட்டு இந்த இந்த ஆட்டு மந்த கூட்டமா அதுக்கு ஒத்துக்குது. அந்த ரீசன் ஏன்டா அந்த டாஸ்க்கு போன வாரம் நடந்துச்சு, இந்த டாஸ்க்கு பேசு. இதே பாரு சொன்னா போன வாரம் எனக்கு கண்ணில் அடிபட்டுச்சு அதனால இப்ப நான் பழி வாங்குறேன்னு சொன்னா ஒத்துக்குவீங்களாடா? இல்ல இல்ல. அப்ப என்ன உங்களுக்கு ஒரு நியாயம் அவங்களுக்கு ஒரு நியாயம், எனக்கு புரியல. அப்போ வந்து அந்த இடத்துல வந்து அவன் அந்த அப்பட்டமா அந்த காரணம் சொன்ன இந்த பிரஜன் வந்து பொண்டாட்டி சொல்ற பேச்சை மட்டும் கேட்டு கேம் ஆடுறேன், உனக்கு ஒரு தனியா நீ இப்போ ஒரு வேற டீம்ல இருக்க, உன் கேமை நீ ஆடு. அப்போ உன் கேம் ஆடுற இடத்துல விக்ரம் அகேன்ஸ்டா ஒரு ஸ்டாண்ட் எடு, நீ வந்து அவனை எதிர்க்கணும்னு அவசியம் இல்லை, உனக்கும் ஒரு ஓட்டிங் வேணுன்ற மாதிரி நான் எனக்கும் ஓட்டிங் போட்டுக்கிறேன், எனக்கும் நிக்கணும், நானும் கேப்டன் ஆகணும், இந்த இந்த விஷயத்துல நான் எனக்கு ஸ்டாண்ட் எடுக்கிறேன்னு எடேண்டா. அப்புறம் எப்படிடா நீ அப்போ பொண்டாட்டி சொல்றதை வச்சுக்கிட்டு பொண்டாட்டி பக்கத்துல வந்து சேர் போட்டு உட்காந்தா மட்டும்தான் உன் மூளை வேலை செய்யுமா? தனியா உன் மூளை வேலையே செய்யாதா? அப்போ உனக்கு வேலை செய்யாத மூளைக்கு அவன் மூளையா வேலை செய்யறான்.